அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழு அஞ்சு எழுத்திலோர் எழுத்து அறிந்து கூற வல்லரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. வணக்கம். தொடர்ந்து நாயன்மார்களுடைய கதைகளை பற்றி நம்ம பேசிட்டு வரோம், கேட்டுட்டு வரீங்க. சோமாசிமாற நாயனார் பற்றின கதை தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போறேன். எதுக்கு இந்த அஞ்சு எழுத்தை பற்றி எடுத்தோன்னே சொல்கிறேன் அப்படின்னா, அது சொல்கிறதுக்கு முன்னாடி திருப்பி அந்த பஞ்சாட்சர மகிமையை உங்களுக்கு சொல்லாமல் தொடர முடியல என்னால். ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓகே, இப்போ கதைக்கு போகலாம். கதை சொல்றதுக்கு முன்னாடி யாரை பத்தி சொல்ல போறோம் அப்படின்ற அந்த நாயன்மார் சம்பந்தப்பட்ட பாடல் உங்களுக்காக. அம்பர் நகர் அந்தணர் சோமாசி மாறர் அன்பர்களாம் யாவருக்கும் அன்பின் அமுது அளிப்பார். உம்பர் நிகழ் வகை யாகம் பலவும் செய்யும் உண்மையினார் ஐந்தெழுத்தும் ஓவாது நாவுவார். நம்பர் திகழ் திருவாரூர் நயந்து போற்றும் நாவலர் கோன் அடிபரவும் நன்மையாலே. இம்பர் தொழ உம்பர் பணிந்து ஏத்த வேளை ஏழுலகும் உடனாளும் இயல்பினாரே அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப அழகா இந்த பாட்டிலே முடிஞ்சிருச்சு. ஒண்ணு இல்லைங்க, சோமாசிமாற நாயனார் ஒருத்தர் இருந்தார். அவர் பிறந்த ஊர் திருவம்பர் என்ற ஊர். முக்தி அடைந்த ஊர் ஆரூர்ல அடைந்தார். ஆரூர்நாதன் யாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். யார் ஆரூர்நாதன் ஞாபகம் இருக்கா? இல்ல சொல்லணுமா? சுந்தரமூர்த்தி நாயனார் இருக்கக்கூடிய ஆரூர், அந்த இடத்துல அவர் முக்தி அடைகிறார். இதுதான் இன்ட்ரடக்ஷன் இவருக்கு. சோமாசிமாற நாயனார் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். திருவம்பூர் என்ற ஊரில் வாழ்ந்தார். இறைவனிடம் மிகுந்த பக்தி பூண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. இவரை பத்தி சொல்லணும்னா மூணே பாயிண்ட் சொல்லலாங்க. இந்த அஞ்சு எழுத்து இருக்கு இல்லைங்களா, அந்த பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாராம், எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அது சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அவருக்கு இறைவனுடைய இறைவன் இறைவன்கிட்டயே இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஃபீல். ரெண்டாவது, வேள்வி செய்து, வேள்வினா என்ன, யாகங்கள் பலவற்றை செய்து அதனோடு யாகம் செய்யும் பொழுது ஒரு யாகம் செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பயன் இருக்கு இல்லையா, அந்த பயனை இந்த உலகத்தாருக்கு கொடுத்து விடுவார். தான் எடுத்துக்க மாட்டார் அந்த பயனை, இந்த உலகத்தாருக்கு கொடுத்து விடுவார். உலக மக்களுக்கு அந்த பயனை கொடுத்துடுவார். அப்புறம் என்ன பண்ணுவார், மூணாவது அன்னம், சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பார் சிவனடியார்களுக்கு, சிவ தொண்டர்களுக்கு. எப்பொழுதுமே அமுதை படைத்து கொண்டே, நல்ல அமுதை படைத்து கொண்டே இருப்பார். இவ்வளவுதாங்க இவருடைய சோமாசிமாற நாயனாரை பத்தி.
திருத்தொண்டை தொகையில அன்பராம் சோமாசி மாறனுக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி அந்த லைன் வருது. ரைட், வேற என்ன சொல்லலாம் இவரை பத்தி? குரு பூஜை வந்து வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துல குரு பூஜை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்துலங்க பயன் எதையும் எதிர்பாராமல் யாகத்தை செய்ய யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாது. தனிப்பட்ட சொந்த விருப்பத்துக்காகவே யாகங்கள் செய்யப்பட்டன. தன்னலமின்றி விருப்பம் எதுவும் இன்றி நாயனார் அவற்றை செய்தார் என்பதே அவர் ஏற்கனவே ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையை அல்லது ஆன்மீக உள்ளொளியை அடைந்து விட்டார் என்ற உண்மையை காட்டுகின்றது. அவர் உண்மையான ஞானியாகவும் கர்ம யோகியாகவும் விளங்கினார். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் தம் குரு ஆகிய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கிட்ட மிகுந்த உயர்ந்த பக்தி பூண்டிருந்தார். குரு பக்தியில் சாதிக்க முடியாதது என்ன இருக்கின்றது என்பதை நிரூபித்தவர் இவர். எப்படி இப்ப இவருக்கு இந்த குரு பக்தி வந்து எப்படி இந்த கனெக்ஷன் எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ இந்த நாயன்மாரை பத்தி சொல்லிட்டேன், இவர் யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டேன். இவரை பத்தி மேற்கொண்டு சொல்லணும் அப்படின்னு ஒரு பெரிய விஷயம் இருக்கு. நான் சொன்ன இவர் ரெண்டாவதா ஒரு விஷயம் பண்றார், யாகம் பண்றார். அந்த யாகத்தினுடைய பயனை இந்த மக்களுக்கு கொடுத்து விடுகின்றார் அப்படின்னு சொல்லி. அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. என்ன ஆசை இருந்தது அப்படின்னா, இறைவனுடைய தோழனாக விளங்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட அந்த ஆசையை சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தது. என்ன ஆசை அப்படின்னா, யாகம் நடத்துறார். யாகம்னா என்ன? அக்னி நெருப்புல தான் அந்த யாகம் நடத்துவாங்க இல்லையா? அந்த அக்னியில போடுற பொருட்களை எல்லாம் சிவபெருமான் நேரில் வந்து வாங்கிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது, ஒரு அவா இருந்தது. சரி, இது எப்படி நிறைவேற்றிக்கிறது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அவருக்கு வேற வழியே தெரியல. இறைவனின் தோழனாக இறைவன் தியாகராஜர், திருவாரூர் தியாகராஜரிடம் நினைத்த பொழுதெல்லாம் பேசக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சக்தியை உடைய நாயனாரா நாயன்மாராக விளங்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயன்மார்கிட்ட போய் நம்ம சொன்னோம்னா அவர் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி இறைவன்கிட்ட சொல்லி இங்க வர சொல்வார் அப்படின்னு அவர் சிந்திக்கிறார். சரி, அப்படி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கிறார். அப்போ சுந்தரமூர்த்திக்கு திடீர்னு அங்க வந்து அவர் இறைவனின் சேவையை செஞ்சுட்டே இருக்கும்போது இருமல் ஏற்படுகிறது. இருமல் நோயால் அவர் ரொம்ப அவதிப்படுறார். அவருக்கு இப்ப யாரையும் பார்க்கறது இல்லை அப்படின்னு ஒரு செய்தி காற்று வழியாக வருகிறது. எல்லாரும் வைத்தியம் செய்யறாங்க, ஆனா அந்த இருமல் நிற்கவே இல்லை. இருமல் நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வறட்டு இருமல் நம்ம ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இரும்பி தீர்த்தத்துக்கு அப்புறம் தான் நிற்கும்.
இருமல் அவருக்கு நிற்கவே இல்லை. இவருக்கு இதை சொல்லணும்னு அவர் ஆசைப்படுறார். இது என்ன பண்ணலாம் அப்படின்றப்போ சோமாசிமாற நாயனார் என்ன பண்றார் தெரியுமா? அந்த இருமல் நோயை தீர்ப்பதற்கு தினமும் தூதுவளை கீரையை கொடுத்து அனுப்பினார். தூதுவளை கீரையை கொடுத்து அனுப்பினார். இதை கொடுத்து அனுப்புவது யார் என்பது சுந்தரருக்கு தெரியாது. ஆனால் மனைவியான சுந்தரரின் மனைவியான சங்கிலி அம்மையாருக்கு கீரை கொடுத்தவர் அனுப்புவது யார் என்று தெரியும். நோய் தீர்ந்ததும் நோய் தீர காரணமா இருந்த கீரையை, எந்த கீரை, தூதுவளை கீரையை கொடுத்து அனுப்பியவரை பார்க்க வந்தார் சுந்தரர். அந்த அம்மா சொல்றாங்க, அதனால பார்க்க வராங்க. சுசீலா அம்மா கொண்டு போய் கொடுக்குறாங்க. யார் சுசீலா அம்மா? யார்? சோமாசிமாறருடைய ஒய்ஃப் தான் சுசீலா அம்மா. சுசீலா அம்மா இந்த அம்மையாரை கொடுக்குறாங்க, நோய் தீர்ந்து விட்டது, நான் அவரை பார்த்தே தீரணுமே அப்படின்றதுக்கு அவர் வராரு. சரின்னு சொல்லிட்டு வந்த சுந்தரிடம் வேண்டினார். அப்போ சுந்தரர் வரார் வரார் இவரை பார்க்கறதுக்கு, சோமாசியாரை பார்க்கறதுக்கு வரும்பொழுது சோமாசியார்கிட்ட வந்து உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் கேட்கிறார், எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, நான் நடத்துகிற யாகத்துக்கு இறைவனை அழைத்து அழைத்து வரும்படி சுந்தரரிடம் வேண்டினார். சுந்தரரும் அதற்கு சம்மதித்து இறைவனிடம் வேண்ட இறைவனும் வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் நடக்கும் யாகத்திற்கு வருவதாக வாக்களித்தார். இறைவனே நேரடியாக வருவதால் நாட்டில் பல பகுதிகளிலும் வேத விற்பனர்கள், முனிவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் இந்த மாதிரி எல்லாரும் அந்த இடத்துக்கு வராங்க, யாகம் நடத்துற இடத்துக்கு வராங்க. ஆனா இறைவன் எப்படி வந்தார் அப்படின்றத நான் சொல்றேன், அடுத்தது சொல்றேன். நார்மலா நம்ம யாகம் நடத்தினா அந்த யாகத்திலிருந்து வரக்கூடிய புகையை நம்ம போட்டோகிராஃப் எடுக்கும் பொழுது அதுல வேல் தெரியும், சூளம் தெரியும், ஒரு உருவம் தெரியும். அவங்களே வந்து இந்த இதை எடுத்துக்கிட்டாங்க, யாகத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஆனா இந்த சோமாசிமாற நாயனாருடைய விஷயத்துல இறைவன் நேரடியாக இந்த யாகத்திற்கு வருவதாக வாக்களித்தார். சரி, இறைவன் எப்படி வந்தார் தெரியுங்களா? யாகம் நடந்துட்டு இருக்கு, அந்த யாகத்துல போடக்கூடிய விஷயங்கள் அந்த டைம்ல இறைவன் வரார். நான்கு வேதங்களை நான்கு நாயகளாக மாற்றி இறந்த ஒரு கன்றினை சுமந்தபடி வந்தார் சிவன். அவருடன் பார்வதி தேவி தலையில் மது குடத்துடன் வந்தார். பிள்ளையாரும் முருகனும் அவர்களுடன் வந்தனர். இவர்களை அடையாளம் தெரியாததால் யாகத்தில் ஏதோ தவறு நடந்து விட்டதாக கருதி அங்க வந்திருத்த வந்திருக்கவங்க எல்லாரும் ஓடிட்டாங்களாம். எல்லாரும் பயந்துட்டாங்க, ஏதோ தப்பு நடந்துச்சு. அப்போ நம்ம நாயன்மார்கிட்ட விநாயகர் தன்னுடைய சுய ரூபத்தில் சோமாசிமாறருக்கு தோன்றி சுசிலாதேவி அம்மையாருக்கும் காட்சி கொடுத்து வந்திருப்பது சிவன் என்பதை உணர்த்துகிறார். மகிழ்ந்த சோமாசிமாறர் சிவனாகிய தியாகராஜருக்கு அவிர்பாகம் கொடுத்து சிறப்பு செய்தார். தியாகராஜரும் நீசக்கோலம் நீங்கி பார்வதி தேவியுடன் சோமாசமாரருக்கு காட்சி கொடுத்து அவரை நாயன்மார்களில் ஒருவராக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டு, இப்போ இது வரைக்கும் புரிஞ்சிருச்சு உங்களுக்கு, கதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ எந்த கோவில்ல இது நடந்தது?
நான் சொன்ன தியாகராஜர் வந்து இந்த ஊருக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? எந்த கோவில்? திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருமாகாளம் என்னும் ஊரில் காலகண்டேஸ்வரர் கோயில் உள்ளது. அந்த காலகண்டேஸ்வரர் கோயில் தான், அதாவது மாகாளநாதர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் இறைவனின் பெயர் மாகாளநாதர் அல்லது காலகண்டேஸ்வரர் என்றும், இறைவியின் பெயர் பக்ஷியாம்பிகை ராஜமாதங்கி என்றும் உள்ளது. இந்த பக்ஷியாம்பிகை அப்படின்னாக்கா அச்சத்தை போக்குபவள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? திருவாரூர் மாவட்டத்தில் இது இருக்கு. மாகாளநாதர் திருக்கோயில், காலகண்டேஸ்வரர் திருக்கோயில், திருவம்பர் மாகாளம் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலுக்கு இத்தனை பேர் உள்ளது. மாகாள தீர்த்தம் இருக்கு. மருத மரமும் கருங்காலி மரமும் தலவிருட்சமாக இங்கு இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. சரி, மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூருக்கு போற வழியில இந்த கோயிலுக்கு நம்ம போகலாம் அப்படி சொல்றாங்க. ரைட். வேற என்ன சார் இந்த கோயில்ல ஸ்பெஷலு? இந்த கோயில் எதுக்காக நம்ம போகணும்? ரெண்டு விஷயத்துக்காக போகலாம். ஒன்னு, மரண அவஸ்தை உள்ளவர்கள் இங்குள்ள மோட்சலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கின்றார்கள். ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு நோய்வாய்ப்பட்டு, புரிஞ்சுக்கோங்க, மரண அவஸ்தை. திருமண தடை உள்ளவர்கள் அம் அம்மனுக்கு இரண்டு அரளி மாலை சாத்தி அதில் ஒன்றை தங்கள் கழுத்தில் அணிந்து கொள்கின்றார்கள். இது ரெண்டுமே இந்த கோயில் ஸ்பெஷல். காளியும் நாகராஜனும் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம் கோயில் பத்தி. வேற என்ன இந்த கோவில்ல இருக்கு அப்படின்னா, விநாயகர் மனித முகம் வடிவத்தில் இருக்கின்றார். அதனால ஆதி விநாயகர், ஆதி முருகர் நீங்க சொல்றாங்க. அந்த எப்படி இருந்தாங்களோ அந்த வடிவத்துல அவங்க வந்ததாக. எட்டு நாகங்கள் இந்த உலகத்தை சுமப்பதாக ஒரு கூற்று உண்டு. அதில் ஒன்றான சிவன் கழுத்தில் இருக்கும் வாசுகி நாகத்திற்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. இங்குள்ள மணி இறைவன் மனிதனின் ஆயுளை நிர்ணயம் செய்பவராக இருக்கின்றார். சரிங்களா? தூதுவளக்கீரை இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த கோவில், இந்த மாகாளம் அப்படின்ற கோவில் மொத்தம் மூணு இடத்துல இந்த மாகாளம்ன்ற பெயர்ல கோவில்கள் இருக்கின்றது. மாகாளீஸ்வரர், மாகாளம், திருமாகாளம் அப்படின்ற இப்ப நம்ம இந்த கதையில பார்த்த திருமாகாளம். அடுத்தது உஜ்ஜயின்ல இருக்கக்கூடிய திருமாகாளம். இன்னொன்னு எங்க இருக்கு அப்படின்னா, பாண்டிச்சேரியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இரும்பை மாகாளம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த மொத்த மூணு மாகாளங்கள் இருக்கின்றன. இது மூணு மாகாளத்திலையும் மாகாளநாதர் சுவாமி அப்படின்னு தான் அந்த சுவாமிக்கு பெயர். சரி, இந்த மாகாளநாதர் கோவில் எதற்காக வந்தது, யார் இங்க வழிபட்டாங்க அப்படின்னா, பாற்கடல்ல கடையும் போது வர விஷத்தை நீங்க எடுத்துக்கோங்க சுவாமின்னு தேவர்கள் கொடுத்தாங்க. அதை அவர் தொண்டையில அடக்கினிட்டார். அந்த விஷத்தை நம்ம கொடுத்து ஒரு பாவத்தை பண்ணிட்டோமே, அந்த பாவத்தை போப்ப போக்கிக் கொள்வதற்காக தேவர்கள் இந்த ஸ்தலத்துல வந்து பூஜை செஞ்சு தங்களுடைய ஆயுளையும் அந்த பாவத்தையும் போக்கிக் கொண்டார்கள் அப்படின்றது தான் வந்து இந்த கோயில் சொல்லக்கூடிய வரலாறு. சரி, வேற என்ன சொல்லலாம், இவங்களை பத்தி வேற என்ன சொல்ல முடியும் அப்படின்னாக்கா, மறுபடியும் ஃபர்ஸ்ட் சொன்னதே தான் உங்களுக்கு திருப்பி சொல்றேன். மாகாளம் மாகாளநாதர் கோவில். இந்த கோவில்ல வந்து நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்லியாச்சு. ரைட். எப்பவுமே அந்த அஞ்சு எழுத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறது. வேள்வி செய்து அந்த பயனை உலக மக்களுக்கு கொடுப்பது. அந்த வேள்விக்கு இறைவனையே வந்து நேரடியா நீ வாங்கிக்கோ, நான் நெருப்புல போட்டு உங்ககிட்ட வர்றதுக்கு வேண்டாம், நேரடியா நீ ஏன் வாங்கிக்கோன்னு சொல்லி இறைவனின் தோழனாக விளங்கும் யாரு அவரிடம் கேட்டு, சுந்தரரிடம் கேட்டு இறைவன் வந்து வாங்கி கொண்ட ஸ்தலம். அன்னம் படைப்பார், எப்பொழுதுமே நல் அமுது படைத்து கொண்டே இருப்பார் இறைவனுடைய அடியார்களுக்கு அப்படி. ஸோ இந்த சோமாசிமாற நாயனார் பத்தி கதையில நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு புது ஊரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், கீரையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இதை நீங்க அப்படியே விடாம எல்லாருக்கும் இதை வாய்மொழியாகவோ இல்லை இந்த வீடியோ ஆடியோவை நீங்க மற்றவங்களுக்கு பகிரவும் செய்யுங்க. நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க. இன்னும் நீங்க நிறைய உட்கார்ந்து பாருங்க, நிறைய படிங்க. சரிங்களா? அடுத்த நாயனார் நாயன்மாருடைய கதையில் உங்களை சந்திக்கிறேன் நாளை. நன்றி, வணக்கம்.